கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்பு நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய உயர்வுகள் நமக்கு இருக்கலாம், நிறைய பதவிகள் இருக்கலாம். அது மாத்திரம் இல்லைங்க, நிறைய துன்பங்கள், வியாதிகள், ஆம், என்ன சொல்ற, நிறைய கடன், நிறைய பிரச்சனைகள், பிரிவினைகள், இதெல்லாம் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்து நம்ம சோர்ந்து போயிருக்கிறோமா, நொந்து போய் இருக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு பாத்தீங்கன்னா, பிரசங்கி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, மனுஷன் படும் எல்லா பிரயாசமும் பயன்படும் எல்லா கிரியையும் அலை அயலானுடைய பொறாமைக்கு ஏதுவாய் இருக்கிறதை நான் கண்டேன். இதுவும் மாயையே, மனதுக்கு சஞ்சலவுமாய் இருக்கிறது. மத்தவங்க பொறாமைப்படுகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருந்தாலும், மற்றவர்கள் ஐயோ பாவம்னு சொல்லுகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருந்தாலும், இதெல்லாம் என்னவா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா மாயையா இருக்கிறது. மாயைன்னு சொல்லும் போது நம்மளுக்கு புரியும் இல்லைங்களா? மேகம் எப்படி மழை வரும்போது கூடி அதிகமாய் வந்து நிக்குதோ, அதே போல விடிய காலையில எல்லாம் மறைந்த சூரிய வெளிச்சத்துல அப்படி ஒரு மேகம் வந்ததுக்கு அறிகுறியே இல்லாமல் காணாமல் போயிடும். அதே போலதான் நம்ம வியாதி ஆனாலும், நம்மளுடைய துக்கங்கள் ஆனாலும், கடன்கள் ஆனாலும், பிரச்சனைகள் ஆனாலும் நம்மை விட்டு வெளியேறி போயிடுங்க. அது காணாமல் போயிடும். சூரிய வெளிச்சம் நம்ம மேல படும்போது, அந்த வெளிச்சத்துக்குள்ளே நாம நிற்கும் போது அது எதுவா இருந்தாலும், புகழ்ச்சி ஆனாலும் பட்டங்கள் ஆனாலும் மறைந்து போயிடும், மாயையாய் போயிடும். அப்ப நிலையானது எதுன்னு கேட்டீங்கன்னா அது தேவ அன்பு மாத்திரமே. தேவனிடத்துல நாம கொண்டிருக்கிற தாழ்மையும் அன்பும் பொக்கிஷங்களும் என்றென்றைக்கும் மாறாததும் மறையாததுமாய் இருக்கிறது. அதனாலேயே பெருமைகளை தேடி போக வேண்டாம், புகழ்களை தேடி போக வேண்டாம். அதே போல துன்பங்கள் வரும்போது அதுக்காக வேதனைப்பட்டு அதிலே விழுந்து போயிடாதீங்க, அதுவும் காணாமல் போய்விடும். எல்லாம் மாயையா இருக்கு. இந்த உலகத்துல இருக்கிற காரியங்கள் எதுவுமே நிலையானதும் கிடையாது, நமக்கு எப்பவுமே நம்ம கூட இருக்கிற காரியங்களும் கிடையாது. அப்ப எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய மனதளவுல நம்ம தயாரா இருப்போமானால் நம்மை போல அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இல்லை. இப்ப இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் நம்மளை பயிற்றுவிப்பாராக. எல்லா நேரத்திலும் நம்ம ச-, சோர்வடையாம முன்னேறி போகிறவர்களாயும் தேவனிடத்துல அன்புள்ளவர்களாயும் இருக்க தேவன் நமக்கு உதவுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.